இன்னைக்கான டாபிக் கர்மா தான். பட் கர்ம வினை தீர்றதுக்கு நம்ம ஏற்ற வேண்டிய தீபம் என்ன மேம்?
கர்மா வந்து எப்போவுமே என்னென்னங்க, நம்ம படுற கஷ்டத்தை விட நம்ம பிள்ளைங்க கஷ்டப்படுறத பார்க்குறோம் பார்த்தீங்களா, அதுதான் இன்னும் கொடுமை. இப்போ ஒரு சிலர் வீட்டில் அப்போ நம்ம இதெல்லாம் பண்ணுறதுக்கான பலன் என்ன வரும்னா, பெருசாக வர பிரச்சனை நமக்கு குறையும். அப்போ நம்ம நினச்சிப்போம், இப்போ பரவாயில்ல, இப்போ ஒரு ஒரு இடத்துல பூகம்பம் வருது, எல்லாரும் செத்து போகிறதில்ல, அதில் நாலு பேர் பிழைக்க தான் செய்கிறான், அந்த நாலுல நம்ம ஒருத்தராக இருப்போம்.
மேம், இப்போ கர்ம வினை ஒருத்தருக்கு இருக்கு அப்படின்னா என்னென்ன மாதிரி அறிகுறிகள் அவங்களுக்கு காமிச்சு கொடுக்கும்?
என்னத்த இது அறிகுறி? இப்போ ஒருத்தங்க வீட்டில் ரொம்ப கர்மா மோசமாக இருக்குது, அவங்க வீட்டில் ரொம்ப ஒரு தெய்வ அனுகூலமே இல்லைன்னு வச்சுக்கோங்க. வீடுகள்லையும் இந்த மாதிரி இப்போ பாம்பு கொத்தி சாகிறது, இல்லைன்னா பட்சிகளால் வந்து அவளுக்கு ஒரு தோஷம் இருக்கிறதோ, இல்லை மரத்தை வெட்டுறதுனால பட்சி சாபம் வர்றதோ, இது மாதிரி நிறையா இருக்குது.
ஆன்மீக பரிகார நேயர்கள் அனைவருக்கும் அன்பான வணக்கங்கள். இன்னைக்கு நம்ம யாரை சந்திக்க வந்திருக்கோம் அப்படின்னு பாத்தீங்கன்னா அஸ்ட்ராலஜர் பாரதி ஸ்ரீதர் மேடம் தான் சந்திக்க வந்திருக்கோம். வணக்கம் மேம்.
வணக்கம்மா.
மேம், கர்மாவை பத்தி நம்ம வந்து பேசியிருக்கோம், நிறைய பேசியிருக்கோம், நிறைய பதிவுகள் நீங்களும் கொடுத்துருக்கீங்க.
நிறைய பேசுகிறோம்.
இன்னைக்கான டாபிக் கர்மா தான். பட் கர்ம வினை தீர்றதுக்கு நம்ம ஏற்ற வேண்டிய தீபம் என்ன மேம்?
வெறும் தீபம் மட்டும்தானா கர்மா?
தீபமும் சொல்லலாம், அதை பத்தி முழுசாவும் சொல்ல முடியும்.
அதாவது என்னென்னா வெறும் தீபம் ஏற்றுறதுமா, தீபம் ஏற்றுறதுனால மாத்திரம் கர்மா தீராது.
தீராது.
அதை ஃபஸ்ட்டு எல்லாருமே புரிஞ்சுக்கணும். இப்போது நிறைய பேருக்கு மனசில், இன்க்ளூடிங் மீ, நான் நினச்சிப்பேன், இவ்வளோ கோவில் நம்ம போகிறோம், இவ்வளோ சாமி கும்பிட்றோம், இவ்வளோ நம்ம எல்லாருக்கும் நல்லது பண்ணுறோம், பட் ஏன் நான் கஷ்டப்படணும் அப்படிங்கிறது.
ம்.
கர்மா வந்து எப்போவுமே என்னென்னங்க, நம்ம படுற கஷ்டத்தை விட நம்ம பிள்ளைங்க கஷ்டப்படுறத பார்க்குறோம் பார்த்தீங்களா, அதுதான் இன்னும் கொடுமை. இப்போ ஒரு சிலர் வீட்டில் அப்பா அம்மா உயிரோடு இருப்பாங்க, பிள்ளைக்கு கர்மா பண்ணுவாங்க. அது வந்து இந்த பிள்ளைகளை இழந்த சோகம் அப்படின்னு சொல்கிறோம் பார்த்தீங்களா, புத்திர சோகம், அதுதான் இல்லை உலகத்திலே இருக்கக்கூடிய வேர்ஸ்ட்டு. அப்போது அவங்கள பார்த்து நம்ம மனசை தேத்திக்கணும், இப்போ நமக்கு பரவாயில்ல அப்படின்னு. கர்மா என்பது உங்களுடைய பிறப்பிலிருந்து இறப்பு வரைக்கும் இருக்கும். அப்போ ஒரு தீபம் நான் போய் போடுறேன், நான் வந்து கோவிலுக்கு கிரனைட் போட்டு கொடுத்தேன், நான் டியூப்லைட் போட்டு கொடுத்தேன், நான் ஃபேன் போட்டு கொடுத்துருக்கேன், என் கர்மா தீரவே தீராது. இது ஃபஸ்ட்டு உங்களுக்கு அக்செப்டன்ஸ் இருக்கணும். நீ கஷ்டம் அப்படிங்கிறது வந்து உன்னுடைய காலத்துக்கு காலம் நம்ம இருக்கிற வரைக்கும் நம்ம அதை ப அனுபவிக்கிறது தான். அப்போது கோவில்களுக்கு செய்கிறதும் இல்லை ஒரு விளக்கேற்றுறதுனாலையும் எனக்கு எப்படி தீரும், என்னுடைய கர்மா குறையுமா அப்படின்னா கண்டிப்பாக குறையும், ஆனால் தீராது.
ம்.
நமக்கு அடுத்த ஜென்மம்னு ஒன்று இருந்து அதில் தொடரலாம்.
ம்.
அப்போ நம்ம இதெல்லாம் பண்ணுறதுக்கான பலன் என்ன வரும்னா, பெருசாக வர பிரச்சனை நமக்கு குறையும். அப்போ நம்ம நினச்சிப்போம், இப்போ பரவாயில்ல, இப்போ ஒரு ஒரு இடத்துல பூகம்பம் வருது, எல்லாரும் செத்து போகிறதில்ல, அதில் நாலு பேர் பிழைக்க தான் செய்கிறான், அந்த நாலுல நம்ம ஒருத்தராக இருப்போம். அப்போ இந்த கர்மா தீருவதற்கு என்னென்ன வழிகள் அப்படின்னா, நிறைய தானம் பண்ணணும், தர்ம காரியங்கள் செய்யணும், குடும்பத்துக்கு நீ என்னவா இருக்கியோ அதுக்கு பொறுப்பாக இருக்கணும். நீ ஒரு கணவன்னா அதுக்கு உண்டான டியூட்டிஸ் பண்ணணும், இதெல்லாம் இருக்குது. அதில் இந்த விளக்கேற்றுறது ஒன்று. ஸோ விளக்கு ஏற்றுறது அப்படிங்கிறது இல்லாமல் விளக்கு தானமாகவும் கொடுக்கலாம். இந்த விளக்கேற்றுறது வந்து பார்த்திங்கன்னா நீங்கள் எந்தெந்த கோயிலுக்கு போகிறீங்களோ எல்லா கோயில்லையும் ஏற்றுங்க. ஏன்னா அதில் ஏதாவது ஒரு நல்லது நமக்கு வரலாம். நம்ம என்ன பண்ணுவோம், எதுக்கு இதுக்கு போய் காசு வேஸ்ட் பண்ணணும் அப்படின்னு ஏற்றாமல் இருப்போம்.
ம், ஆமா, ஆமா.
அப்போ ஒன்றுக்கு நீங்கள் விளக்கு நெய் வீட்டில் வாங்கி வச்சுக்கோங்க, இல்லை போகிற இடத்துல ஒரு விளக்கை வாங்கி ஏற்றுங்க. அதனால் விளக்கேற்றுறதுங்கிறது ஒரு சின்ன விநாயகர் கோவில் ரோட்டோரம் இருந்தால் கூட அங்கே ஏற்றுங்க. அதில் ஏதாவது ஒரு கர்ம வினை நமக்கு தீரும். பட் ஏற்றும் போது நெய் தீபம் போடுறது நல்லது.
ம்.
ஏன்னா இன்றைக்கி எல்லாம் சுத்தமான நெய் வெளியில் கிடைக்கிறதான்னு தெரில.
ம்.
நீங்கள் சோம்பேறித்தனம் இல்லாமல் எங்கே கோயிலுக்கு போனாலும் ஒரு பாட்டில் நெய் வாங்கிக்கோங்க, ஒரு விளக்கு வச்சுக்கோங்க, திரி வச்சுக்கோங்க. எங்கெல்லாம் போகிறீங்களோ ஏற்றுங்க, அது எப்போவுமே உங்களுக்கு நல்லது.
ம். ஓகே மேம், இப்போ கர்ம வினை ஒருத்தருக்கு இருக்கு அப்படின்னா என்னென்ன மாதிரி அறிகுறிகள் அவங்களுக்கு காமிச்சு கொடுக்கும்?
இப்போ ஒருத்தங்க வீட்டில் ரொம்ப கர்மா மோசமாக இருக்குது, அவங்க வீட்டில் ரொம்ப ஒரு தெய்வ அனுகூலமே இல்லைன்னு வச்சுக்கோங்க, அதெல்லாம் பார்த்தாலே தெரியும். அந்த வீட்டில் அந்த வீடே ஒரு சூன்யம் பிடிச்ச வீடு மாதிரி இருக்கும்.
ம்.
வீட்டில் எந்த விதமான ஒரு சுப காரியமும் நடக்காது. ஓ கல்யாணம் ஆகாது, குழந்த பிறக்காது, இல்லை எப்போ பார்த்தாலும் வீட்டில் வட்டி கட்டிகிட்டே இருப்பாள், கடன் பிரச்சனை இருந்துகிட்டே இருக்கும், செய்வன கோளாறு அவ்வளோ இருக்கும்.
ம்.
இது எல்லாமே கர்ம பலன்தான். இப்போ நானும் கர்ம பலன் தான், உனக்கும் கர்ம பலன் தான். நான் இப்போ உட்காந்து இப்படி பேசின்னு இருக்கேன்னா இதுவும் ஒரு கர்ம பலன் தான்.
ம்.
எனக்கு ஏதாவது ஒரு காலகட்டத்தில் ஏதாவது ஒன்று நான் இப்படி உட்காந்து பேசணுங்கிறது இருக்கும், நம்ம கர்ம பலனுக்காக பேசுகிறோம். பட் இதெல்லாம் விட எது கொடுமைன்னா, இந்த மாதிரி கஷ்டப்படுறாங்க பாருங்க, தீராத கடன், தீராத நோய், வீட்டில் வந்து வம்ச விருத்தி இல்லாதவங்க, அதே மாதிரி கல்யாண வாழ்க்கை இல்லாதவங்க, இது எல்லாம் மோக மிக மோசமான கர்ம பலன்கள்.
ம். ம்.
இதெல்லாம் அவங்கவுங்க அந்த அந்த குடும்பத்தில் அது என்னங்கிறத அவங்க பார்க்கணும்.
ஆனா நம்ம ஜாதகத்தை பார்க்கும் போதே இவங்களுக்கு கர்மா இருக்கு ம்.
நான் நல்லா தெரியும், நான் கிரகங்கள் என்றைக்குமே பொய்யாகாதுமா.
ம்.
இப்போ நம்ம சில ஜாதகம்லாம் பார்க்கும்போது எனக்கு அவள்கிட்ட சொல்கிறதுக்கே கஷ்டமாக இருக்கும். அப்போ நான் அக்செப்ட் பண்ணுறவங்க சில பேர் இருக்காங்க, பண்ணிப்பாங்க, அது பார்த்தாலே தெரியும்.
ம். தெரிஞ்சிரும். ஆனா இந்த கர்ம வினை தீரணும்னா தானங்கள் மட்டும்தான் மிக முக்கியமானதா மேம்? அதை தவிர்த்து வேற என்ன செய்யலாம்?
இல்லை சரி, எப்போவுமே கர்மா தீர்றதுக்கு நம்ம பிராயச்சித்தம்னு சொல்லுவோம். அதுக்கு பரிகாரம் பண்ண முடியாது, பிராயச்சித்தம் தான் பண்ணணும்.
ம்.
பிராயச்சித்தம்னா என்னென்னா, இப்போ ஒருத்தங்க வந்து நீ பார்த்தேன்னா ஒரு கோவில் இருக்கும், அதை இடித்த பாவம் இருக்கும் குடும்பத்தில்.
இன்றைக்கி இருக்கிறவன் ரொம்ப பயபக்தியோடு இருப்பான். இவங்க தாத்தா காலத்துலேயோ தாத்தா காலம் இடிச்சிருப்பாங்க, அவங்க பெருசாக வாழ்ந்திருப்பாங்க.
ம், ம். ம்.
இன்றைக்கி இவங்க கஷ்டப்படுவாங்க, இருக்கக்கூட இடம் இல்லாமல் இருக்கும். அப்போ இதுக்கு என்ன பிராயச்சித்தம்னா, இவன் கர்மா தீர்ற காலத்தில் தான் அதற்கு ஏற்ற ஆளையும் போய் பார்க்க முடியும். இப்போ ஒருத்தனுக்கு கர்மா தீரலைன்னு வச்சுக்கோங்க, அவன் அலைஞ்சுட்டே இருப்பான்.
ம்.
இப்போ இப்போ இங்கே வராங்க, என்கிட்ட ஒரு ஒரு விஷயத்துக்காக வராங்க. இவங்க என்னை பார்க்கலன்னா அதை பற்றி நம்ம பேச போகிறதே இல்லை.
ஆமா, ஆமா.
ஏன்னா இங்கே வந்தவா நிறைய பேருக்கு நான் சொல்லுவேன், இது உங்கள் கர்மா தீர்ற காலமாக இருக்கும், அதனால இங்கே வந்திருப்பீங்கன்னு. ஏன்னா தெய்வ சம்மந்தப்பட்ட விஷயங்களாக இருக்கும். இப்போ தெய்வம் எந்த காலகட்டத்தில் இவனுக்கு கர்மா தீரணும்னு இருக்கோ அப்போ தான் அதுக்கான வழியும் காண்பிக்கும்.
ம்.
அப்போ அது தெய்வ காரியங்களாக இருக்கலாம். இல்லை ஒருத்தன் கோவில் கட்டுறதுக்கு இருப்பான். இப்போ எனக்கு இதில் ஒரு சின்ன இன்சிடென்ட் சொல்கிறேன். மலேசியாவிலேருந்து ஒருத்தர் வந்தார் என்னை பார்க்க.
ம்.
அவர் வந்து கரோர்பத்தின்னா அப்படிப்பட்ட கரோர்பத்தி இல்லை, அவருக்கு அங்கேயே ந நிறையா காஃபி எஸ்டேட்ஸ் இருக்குது.
ம். ம்.
அவர் என் என்ன ரீசனுக்காக என்னை பார்க்க வந்தார்னா, என்னை ஏதோ ஒரு பதிவை அவர் பார்த்துருக்காரு இந்த கர்மா விஷயமா தான்.
ம், ம், ம்.
அப்போ அவர் சொன்னார், மேடம் எனக்கு நிறைய லேண்ட்ஸ் எல்லாம் இருக்குது, பட் நீங்கள் பேசின விஷயங்கள் உண்மை. எனக்கு இப்போ எனக்கு இருக்கிறது ஒரே ஒரு கிரேட் கிராண்ட் டாட்டர், கொள்ளு பேத்தி இருக்கா.
ம், ம்.
அப்போ அவளுக்கு எந்த விதமான கர்மாவும் அவளை தாக்கக்கூடாது, அதுக்கு நான் என்ன பிராயச்சித்தம் பண்ணணும்னு என்ன வந்து கேட்டார்.
வரக்கூடாது.
அப்போ நான் ஒரு ஜாதகம் பார்த்துட்டு, அவங்க மனைவி ஜாதகம், பிள்ளை எல்லாத்தையுமே ஃபேமிலி பார்த்துட்டு நான் சொன்னேன், பூமி தானம் பண்ணுங்க, உங்கள் வம்சத்தில் இந்த பூமி சம்மந்தப்பட்ட பிரச்சனை இருக்குது, ஸோ ஏதாவது ஒரு சொத்தை நீங்கள் வந்து அபகரிச்சிருக்கலாம், அந்த பாவம் இருக்கும், அதை அனுபவிக்க முடியாமையே போயிடும்னு என்ன பண்ணணும்னு கேட்கும்போது நான் சொன்னேன், பூமியை வந்து தானமாக பண்ணுங்கள்.
ம். ம். ம்.
இப்போ என்கிட்ட ஐடியா கேட்டார், என்ன பண்ணலாம் சொல்லுங்கள், நீங்களே சொல்லுங்களேன் அப்படின்னு.
ம். ம்.
நான் சொன்னேன், எத்தனையோ இடங்கள் உங்களுக்கு இருக்குது, கோவில்னால் நான் நிறைய கோயில் கட்டியிருக்கேன்னார்.
ம்.
அப்போ ஒன்று பண்ணுங்கள், அந்த கோயில் கட்டினவங்களுக்கு வீடையும் நீங்களே கட்டி கொடுத்துருங்க, அவங்க விற்கவும் முடியாதபடிக்கு நீங்கள் பண்ணி கொடுத்துருங்க.
ம்.
பெரியவர் அதை பண்ணார்.
ம்.
கிட்டத்தட்ட ஒரு ஐம்பது பேருக்கு வீடு கட்டி அவங்க ஃபேமிலியாக ஜெனரேஷன்ஸாக அதை அனுபவிக்கிற மாதிரி பண்ணி கொடுத்தார்.
ம். அ அனுபவிக்கிற மாரி. ம்.
And he was happy. He came back and told me after two years வந்தார், நான் பண்ணிட்டேன், நீங்கள் சொன்னது எல்லாத்தையும் நான் பண்ணிட்டேன்.
ம்.
ஸோ அந்த மாதிரி ஒரு ஒரு கர்மாவுக்கும் அந்த ஜாதகத்தில் இருக்கும், இதனால இந்த குடும்பம் கஷ்டப்படுறது அப்படிங்கிறது இருக்கும்.
ம்.
அப்போ அந்த கஷ்டம் தீர்றதுக்கு இந்த முள்ளை முள்ளால் எடுக்கணும்னு சொல்கிற மாதிரி, இப்போ நீ ஒரு கர்மா, நீ இதனால் இந்த குடும்பத்தில் கஷ்டம்னா அதுக்கு தகுந்த மாதிரி தான் நீ ப பிராயச்சித்தம் தேடணுமே தவிர, எல்லாரும் போய் கோயிலில் போய் ஒரு விளக்கேற்றிட்டா தீரணும்னா எல்லாருக்குமே பிரச்சனை தீந்துடும்.
ம். சரி.
So that is not the solution.
Super ma'am.
நம்மளுடைய கர்மா தீர்றதுக்கு நம்ம தான் அதுக்கு வழியை தேடணும்.
ம். என்ன பிரச்சனையில நம்ம மாட்டியிருக்கோம், அதுலேருந்து வெளியில வரத்துக்கு என்ன?
வெளியில் வர்றதுக்கு அது only an expert astrologer can see. இப்போ நிறைய பேருக்கு அதை கண்டுபிடிக்க தெரியாது, ஏன்னா அவன் அதை கற்றுன்னு இருக்கவே மாட்டான்.
தெரியாது. ம்.
இந்த கர்மா பற்றி நீ பேசினல்ல, ஒருத்தங்க வந்து அவங்க குழந்தைய கூட்டிகிட்டு ஜூக்கு போயிருக்காங்க.
ம்.
அண்ட் அந்த ஜூ அப்போ தான் புதுசாக திறந்துருக்காங்க. எல்லாருமே ஜூவில் இருந்து பார்த்துட்டு எல்லாருமே பஸ்ஸில் போய் உட்காந்துட்டாங்க. அப்போ அந்த ஒரு குழந்தைய மட்டும் அந்த அம்மா அவங்க என்ன பண்ணியிருக்காங்க, அந்த அம்மா குழந்தையோட அம்மா வந்து குழந்தைய நீங்கள் பார்த்துக்கோங்கன்னு சொல்லிட்டு அந்த அம்மா ரெஸ்ட் ரூம் போயிட்டாங்க. ஹஸ்பண்ட் தான் பார்த்துக்க.
ம்.
இது ரெண்டு வயசு குழந்தை.
ம்.
இந்த குழந்தை என்ன பண்ணியிருக்குது, புலி வந்திருக்கு உள்ளே, அந்த கேஜில் தான் இத்தனைக்கும். இந்த குழந்தைக்கு தெரியாமல் கரெக்டாக கையை விடவும் அந்த புலி கரெக்டாக அந்த கையை மட்டும் கவிருச்சு.
ம். ம், ம். குழந்தையோட கைய.
அந்த பையனுக்கு இன்றைக்கி வரைக்கும் கை கிடையாது. அவனுக்கு இன்றைக்கி இருபத்தேழு வயசு. அப்போ என்கிட்ட வந்து கேட்டாங்க. ஸோ கண்டிப்பாக ஜூவில் அத்தனை பேர் போயிருக்காங்க, ஏன் இந்த குழந்தை கையை மட்டும் இதாக இருக்கணும்? அப்புறம் அவளுடைய கர்ம இது என்னன்னு பார்க்கும்பொழுது இந்த பையனுடைய ஒரு பிறவி வந்து அவன் வேடுவனாக இருந்திருக்கான்.
ம்.
வேடுவனாக இருக்கும்பொழுது இவனுக்கு ஒரு மிருக சாபம் அப்படின்னு இருந்து இவனுக்கு அது ஏற்பட்டு, ஸோ அந்த சாப விமோசனத்துக்கு என்ன அப்படிங்கிறத அவனுக்கு நம்ம தீர்வு.
ம்.
ஏன்னா அவனுக்கு குழந்தை இல்லை, அது என்னங்கிறத பார்த்து சொல்லணும்.
ஓ!
ஸோ இந்த இந்த இது நீ இன்னைக்கு கேட்டதுனால நான் இந்த இன்சிடெண்ட்டை சொன்னேன். ஸோ உங்கள் வீடுகள்லையும் இந்த மாதிரி இப்போ பாம்பு கொத்தி சாகிறது, இல்லைன்னா பட்சிகளால் வந்து அவளுக்கு ஒரு தோஷம் இருக்கிறதோ, இல்லை மரத்தை வெட்டுறதுனால பட்சி சாபம் வர்றதோ, இது மாதிரி நிறையா இருக்குது.
ம்.
அதனால் பூலோகத்தில் வாழக்கூடிய அத்தனை பேருக்குமே கர்மா இருக்கும். இந்த கர்மா எப்படி தீரணும், இல்லை யாருனால தீரணுங்கிறதும் இறைவன் முடிவு பண்ணுறது தான்.
நிச்சயமா மேம். Super ma'am. கர்மாவை பத்தி இன்னைக்கும் ஒரு டாபிக் கொண்டு வந்திருக்கேன் அப்படின்னு நான் யோசிச்சேன். ஆனா ரொம்ப கிளியரா, தெளிவா, அழகா பதில் சொன்னீங்க மேம். நன்றி.
தேங்க்யூம்மா.
இந்த பதிவு உங்க எல்லாருக்கும் பயனுள்ள பதிவா அமைஞ்சதுன்னு நினைச்சீங்கன்னா மறக்காம இதை மத்தவங்களுக்கும் ஷேர் பண்ணுங்க. aanmeega parikaram இந்த சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. மேடம் நீங்க சந்திக்கணும் அப்படின்னா வீடியோல தெரியிற நம்பருக்கு கால் பண்ணி அப்பாயின்மெண்ட் வாங்கி சென்னையில மேடம் நீங்க சந்திக்கலாம். ஆன்லைன் கன்சல்டேஷனும் இருக்கு, அதையும் யூஸ் பண்ணிக்கோங்க. இதே மாதிரி வேற ஒரு நல்ல நிகழ்ச்சியில உங்க எல்லாரையும் சந்திக்கின்றேன். நன்றி, வணக்கம்.